ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே ஜெர்சி கிடையாதுங்க, ரெண்டுமே தலையத்து கிடையாது, ரெண்டு பல்லு பாக்கியில் இருக்குது. தெளிவான பொருளுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. ஜெர்சியில் தலையத்து கிடையாது, சட்டை கிடையாதுங்க. ஜெர்சியில் செவலை சட்டை கிடையாதுங்க. செவலை மறைன்னு சொல்லுவாங்க, செவலை சட்டைன்னு சொல்லுவாங்க. நல்ல கிடையாதுங்க. தலையத்து ரெண்டு நாலு பல் கிடாரி, ஒம்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு ரெண்டு ஒரு நாள்லேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா அழகு கிடேரிங்க. மறையில் செவலை சட்டையில் நல்ல பேட்சில் அழகான கிடேரி, நல்ல லுக்கான கிடேரிங்க. முகம் நல்ல முகம், கொல்ல நல்ல ஜாதி பொறுப்பு, நல்ல ஜாதி பொறுப்பு. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பில் நல்ல ஜாதி முகம். நல்ல முகம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன முகம், கட்ட முகம், கண்மொழி நல்ல மொழிங்க. நல்ல கிடேரி கிடேரி நல்லா பெருவெட்டு, நல்ல பெருவெட்டுங்க. நீளம் உயரம் நல்ல பெருவெட்டான கிடேரி. கிடேரிக்கு வந்து இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. எட்டு பல்லு நாலு பல்லு உளுந்து முளைச்சிருச்சு, நாலு பல் பால் பல் இருக்குதுங்க. நல்ல கைகால் ஊக்கமான கிடேரி. பின் விலாசம் சிந்து மாட்டு பொறுத்தளவுக்கு நல்லா பின் விலாசம் நல்லா இருக்கணும். புறவை ஏத்தமான மாடாக இருக்கணுங்க. இது பின் விலாசம் நல்லா பின் பின் விலாசம் நல்லா இருக்குது. புறவை ஏத்தமாக இருக்குங்க. மடிச்சிட்டு நல்லா மடிக்கட்டுங்க. நாலு காம்புகள் ஒரே சீராக இருக்குது. மின் மடிச்சிட்டு நல்லா மடிக்கட்டுங்க. மின்மடி மாடு படந்த மடிச்சட்டுங்க. காம்பு வந்து முளத்துக்கு ஒரு காம்பு தெளிவாக காம்பு வருஷம் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல நயமான கிடேரி, தெளிவான கிடேரிங்க. கிடேரிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யல நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபதாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த செவலை சட்டை கிடேரியோட விற்பனை விலை அறுபதாயிரம் சொல்லுதுங்க. தெளிவான கிடேரிங்க. ஒரு பத்து இது சொல்லி வச்சு கறக்கலாம். தலையத்திலே முறையான அப்படின்னு சப்பளம் பண்ணிங்கன்னா இந்த கிடேரி பொறுத்த கறவைத்திறன் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு ஆறு பதிமூணு ப ஆறு ஆறு பன்னெண்டுலேருந்து பதிமூணு ரூபாயில் ப பன்னெண்டுலேருந்து பதிமூணு ரூபாய் கேரண்டியாக வருங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. காம்பு வரிசை இருக்குது, ஜாதி குளம் இருக்குதுங்க. நல்ல கிடேரிங்க. சிந்து மாட்டை பொறுத்தளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு அடர் தீவனம் தாலி தீவனம் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் கறவைத்திறன் கூடி வருங்க. நல்ல பயிற்சட்டில் இருக்குது, காம்பு வரிசையில் இருக்குது, தெளிவான கிடேரிங்க. கிடேரியிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடேரி தேர்வு செய்யல மக்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபதாயிரரூவா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. தலையத்து கிடாரி, பல் போடாத கிடேரிங்க. தலையத்து கிடாரி இன்னும் பல்லே போடலிங்க. ஒம்பது மாதம் சினைங்க. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா ஜாதி பொறுப்பில் இருக்குதுங்க. நல்லா ஆஸ்கொம்பில் இருக்குது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்ல நயமான கிடேரி, நல்ல உடசலான கிடேரி, நல்ல நைஸ் தோல், நல்ல உடசலான கிடேரிங்க. மடிச்சிட்டு நல்லா மடிக்கிட்டு இருக்குதுங்க. ஈத்து மாட்டுக்கு அந்த அளவுக்கு மடி இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா மடிச்சிட்டு இருக்குது. நாலு காம்புகள் ஓர்ஸாக இருக்குதுங்க. மடி நல்லா லூஸ் இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நாள் ஆகுங்க மடி க கன்று ஈன்றதுக்கு. நல்லா மடி லூஸ் இருக்குதுங்க. தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யல நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் சொல்லுதுங்க. இந்த கிடேரியோட ஜெர்சி கிடேரியோட விற்பனை விலை நாற்பத்தி ஒம்பது ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இன்னும் பல்லே போடலிங்க. இன்னும் ரெண்டாம் நேரத்தில் தான் தலையத்தில் ஒரு தடவை பல்லு போடாத, ரெண்டாம் நேரத்தில் தான் பல்லே போடுற அளவுக்கு இருக்குங்க. இப்போ ரெண்டு இன்னும் பல்லே போடாமல் இருக்குது. அடுத்து ரெண்டு பல், நாலு பல், ஆறு பல் கடை முளைக்கையில் பார்த்திங்கன்னா மாடு நல்லா பெருங்கூட்டு மாடாக வந்து சேர்ந்துருங்க. தெளிவான கிடேரிங்க. பல் போடாத நல்லா பயிச்சட்டில் இருக்குது. ஈத்து மாட்டுக்கு எந்த அளவுக்கு மடிச்சிட்டு இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குது.
தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய தேர்வு செய்ய நண்பர்களை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை நாற்பத்தி ஒம்பது ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க.